இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீடுகளில் அந்த மாதிரி லேப்டாப் பேட்டரி வந்து வேஸ்ட்டாக வந்து போயிருந்துச்சு அப்படின்னா அது கீழே வந்து போட்டுறாதீங்க. அதை வச்சு யூஸ்ஃபுல்லான பொருளாக வந்து மாற்ற முடியுங்க. ஸோ இன்றைக்கி வந்து லேப்டாப் பேட்டரிஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து reuse பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னோட பழைய லேப்டாப்போட பேட்டரி தான் இது. நான் வந்து இதை வந்து பேட்டரி வந்து ஆல்ரெடி சேஞ்ச் வந்து பண்ணேன். கொஞ்ச நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் வந்து போட்டுட்டேங்க. அதாவது ஒரு ஆறு மாதமாக யூஸ் பண்ணலை லேப்டாப்பை. ஸோ பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. அது வந்து என்ன தான் சார்ஜ் ஏற்றினாலும் சார்ஜ் ஏற மாட்டேங்குது. ஸோ இதை வந்து அப்படியே வந்து வச்சுருந்தேன். இதை வச்சு வந்து எப்படி வந்து மாற்றுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறோம். நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்ற போகிறோம். இதுவுமே லேப்டாப் பேட்டரிஸ் தாங்க. இதுனா இதுக்கு முன்னாடி வந்து லேப்டாப் சர்வீஸ் வந்ததில் வந்து பழைய பேட்டரி, அதாவது ஃபுல்லாக அடியான பேட்டரிஸ் தான் இது. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது பேட்டரி வந்து மாற்றி தந்தாச்சு. ஸோ இதுனா ஓல்டு பேட்டரிஸ். நீங்கள் வந்து வீடுகளில் வந்து இல்லாட்டினாலும் கடைகளில் லேப்டாப் சர்வீஸ் கடைகளில் வந்து ஏதாவது வேஸ்ட்டான பேட்டரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் வந்து மாற்றலாம். கம்மியான ரேட்டுக்கு வாங்கி அதை வந்து விலையை உயர்ந்த பொருளாக கூட மாற்ற முடியும். ஸோ அதை வச்சு எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். நம்மகிட்ட நாலு டைப்பான பேட்டரிஸ் வந்து இருக்குங்க. எல்லாமே லேப்டாப் பேட்டரிஸ் தான். ஒன்று வந்து லினோவா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டெல்லு, ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஏசர். ஸோ இதை வந்து மூணு தான் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த டெல் லேப்டாப் இதை தான் நம்ம வந்து எப்படி வந்து இதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், lithium ion batteries தாங்க இது. இது வந்து டைப் வந்து பார்த்திங்கனாலே தெரியும், போட்டிருப்பாங்க. லெவன் பாயிண்ட் ஒன் வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டாக வந்து வரும். ஸோ இது தாங்க. ஸோ இதில் வந்து five point three zero amp வந்து பார்த்திங்கன்னா ஆம்பியர் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நல்லா கொஞ்சம் பவர்ஃபுல்லான பேட்டரி தாங்க. ஸோ லேப்டாப்பில் வந்து நம்ம இது ரீசார்ஜபிள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரீசார்ஜ் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பழைய லே இப்போ உள்ள லேப்டாப்பில் அப்படி இல்லை. ஆனால் வந்து பழைய லேப்டாப் வந்து இதுனா வந்து பாருங்கள், டெல் லேப்டாப்பு, இதுக்குரிய பேட்டரி தான் இது. இது வந்து நான் எப்போ வந்து வாங்கினேன்னா செகண்ட்ஸில் தான் வாங்கினேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் வந்து வாங்கினதுங்க. செமையாக ரப்படி வந்து யூஸ் பண்ணிட்டேன். நான் அப்போ வாங்கும்போதே செகண்ட்ஸில் தான் வாங்கினது. இது வந்து பாருங்கள், லாக் சிஸ்டம் மாதிரி தந்திருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குங்க அது லேப்டாப்பு. ரொம்ப பழசாக போயிருச்சுங்க. இதில் தான் நான் வந்து மாற்றிருந்தேன். ஒரு ஆறு மாதமாக வந்து இதை வந்து சும்மா நார்மலாக வந்து மூவிஸ் பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எடிட்டிங்க்கு வேறு லேப்டாப் வந்து லினோவா லேப்டாப் வந்து வச்சு யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை வந்து அப்படியே ஊடால வந்து விட்டனால வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து அடியாயிருச்சு. பழைய லேப்டாப்லனா சார்ஜிங் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். சார்ஜ் ஏறணும் இறங்கணும் இந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்தால் பேட்டரி லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஆனால் வந்து விட்டுட்டோம், ஒரு ஆறு மாதம் எதுவுமே யூஸ் பண்ணல அப்படின்னா பேட்டரியில் வந்து தான் ஃபஸ்ட்டு வந்து கை வைக்கும். நீங்கள் வந்து லேப்டாப் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா லேப்டாப் பேட்டரியை வந்து ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிடுங்க. ஜீரோ பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கடுத்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து லேப்டாப் எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பேட்டரியில் வந்து அவ்வளோவா வந்து கை வைக்காது. ஸோ பாதி ஏறினாப்பில் இருக்கிறப்பயே அப்படியே வந்து விட்டுட்டிங்கன்னா தான் பிரச்சனையே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து இது ஃபுல்லாகவே டெட் கண்டிஷன் தான், இல்லை சார்ஜே ஏறலை. இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோங்க. இதை வந்து இந்த சைடு வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஒட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம ஹீட் எலமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா இதை ஹீட் பண்ணி கூட இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு அந்த இதை வந்து ஒட்டினதை வந்து பேஸ்ட்டை வந்து இது பண்ணணும்.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக கலட்டி இந்த மாதிரி வந்து எடுத்துட்டோம். ஸோ இதுதான் நம்மளுக்கு ஆறு பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா. இதை தான் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிற மாதிரி பண்ண போகிறோங்க. இதை வந்து தனியாக வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு இந்த போர்டு இருக்கா. இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்ங்க, பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதை வச்சு வந்து நம்ம நிறையா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். போன ஒரு இதில் வந்து பிஎம்எஸ்ஸை யூஸ் பண்ணி த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்போம் பார்த்தீங்களா. இது டுவெல் வோல்ட் பேட்டரிக்குரியது. இது நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு இதையும் நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வெட்டிடலாம். வெட்டி வந்து இதை தனியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக இதை வந்து தனித்தனியாக வந்து வெட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்தாச்சு. ஸோ இதையுமே நம்ம அடுத்து யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு பிஎம்எஸ். ஸோ இது வந்து இருக்கட்டும். அதுக்கடுத்து இதை வந்து நம்ம வந்து தனித்தனியாக வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து பாருங்கள், மூணு டைப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பிரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து ஒவ்வொன்றையும் எல்லாத்தையும் வந்து அக்கக்கா வந்து கலட்டிட போகிறோம். ஸோ இதில் வந்து இதை தனியாக வந்து வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதை அவ்வளோதான், இந்த ஒரு பேட்டரி எடுத்தாச்சு. இதில் நம்மளுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதை தனித்தனியாக வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பேட்டரி வந்து அதிலேருந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் வந்து நம்மகிட்ட வந்து ஆறு பேட்டரி வந்து இருக்குது. ஸோ இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம், எது எது ஒர்க் ஆகும், எது எது வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதை மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது மோஸ்ட்லி வந்து ஒரு பேட்டரி ரெண்டு பேட்டரி வந்து போயிருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அது ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கும். சரி ஓகே, இதை வந்து டுவெண்ட்டி வோல்ட்டில் வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். சும்மா ஜஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து இது வந்து பாசிட்டிவ், அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ். இந்த லைட்டாக வந்து பெண்டாகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேரெக்டாக இந்த மாதிரியே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாசிட்டிவ் சைடு ஒன்று வச்சுட்டு நெகட்டிவ் வந்து வைக்கலாம். இதை வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீ தாங்க காட்டுது. Zero point one three charge இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். நம்ம சார்ஜ் ஏற்றுனதுக்கு அடுத்தும் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு. லைட்டாக சார்ஜ் வந்து போட்டு செக் பண்ணி பார்க்கணும் அடுத்து. அதுக்கடுத்து இதை செக் பண்ணி பார்க்கலாம். இதுவுமே ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீயில் தான் காட்டுது. ஸோ இதுவுமே வந்து சார்ஜ் லைட்டாக வந்து போட்டு பார்க்கலாம். ஏன்னா சிலது வந்து சார்ஜ் வந்து போட்டதுக்கு அடுத்து தான் தெரியும், ஏன்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆகிருக்கும். ஸோ அதனால் இது வந்து மைனஸில் வேல்யூ காட்டுது. இது வந்து மைனஸில் போயிடுச்சிங்க. ஸோ நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னா மோஸ்ட்லி இது வந்து ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இதை தனியாக வந்து வச்சிடலாம். இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பாருங்கள் zero point seven seven four வந்துருக்கு. ஸோ இது கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகுங்க. இதையும் இந்த மாதிரி தனியாக வச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு பேட்டரி இருக்குது. இதையும் இதுவும் zero point four nine. So இதுவுமே ஓரளவு இருக்குது. ஸோ இதுவும் ஒர்க் ஆகும். அடுத்து இதை செக் பண்ணி பார்க்கலாம். இது ஆ இது ம் ம் இது கண்டிப்பாக ஒர்க் ஆகாதுங்க, மைனஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து மைனஸ் ஜீரோ பாயிண்ட் இந்த சம்திங் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பேட்ரி வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகாது. இதை வந்து வச்சிடலாம். மோஸ்ட்லி இந்த நாலு பேட்ரி வந்து ஒர்க் ஆயிருங்க. இதில் இந்த ரெண்டு பேட்ரி கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு பேட்ரி வந்து ஜீரோ பாயிண்ட் வேல்யூ வந்து நல்லா தான் காட்டுது. சரி ஓகே, இதை வந்து சார்ஜ் வந்து லைட்டாக வந்து ஏற்றி வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து எப்படி எப்படின்னா நீங்கள் சார்ஜ் ஏற்றலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி சார்ஜிங் மாடியூல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டுக்குன்னு இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து அதுக்கு சார்ஜ் வந்து அழகாக ஏற்றிக்கலாம். இந்த மாடியூலோட ரேட்டு வந்து தொண்ணூற்றி ஏழோ தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வந்து இருந்துச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இது நான் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து பி மைனஸ் பி ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து நம்ம பேட்டரியை வந்து கனெக்ட் பண்ணணும். அடுத்து இதிலேருந்து அவுட்புட்டும் நம்ம அட் அ டைம் எடுத்துக்கலாம். அந்நேரம் சார்ஜ் வந்து ஏற்றுறதும் இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ சார்ஜ் வந்து ஏறி அதுக்கடுத்து நம்ம எதுக்குனாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த இது ஒன்று வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துலேயும் lithium ion battery தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து முக்கியமாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அது போக லித்தியம் அயன் பேட்டரிக்குன்னே சார்ஜர் இந்த மாதிரி மாடியூல்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டு நம்ம டேரெக்டாக டூ டுவெண்ட்டி வோல்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணாலே போதும். இதுக்கு வந்து சார்ஜ் அதுக்கேற்ற மாதிரி ஏறுற மாதிரி தான் தந்திருப்பாங்க. இது வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து உள்ளக்க வந்து சின்னதாக சர்க்யூட் போர்டு இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி இழுத்து விட்ற மாதிரி தந்திருப்பாங்க. இதில் வந்து பாசிட்டிவ் வந்து மேலே இருக்கணும், நெகட்டிவ் கீழே இருக்கணும். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சு சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ சார்ஜ் ஏற்றுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் ரெட் கலர் ஏரியும். அதுக்கடுத்து சார்ஜ் ஏறிடுச்சு அப்படின்னா க்ரீன் ஆகிரும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மாடியூலும் உங்களுக்கு தேவைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து எந்த வகையிலனா இதை சார்ஜ், அதாவது சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி மாடியூலும் இல்லை, இந்த இதுவும் இல்லை அப்படின்னா அது போக சார்ஜிங் மாடியூலும் இப்போ தனியாக இருக்குது. அதாவது பவர் பேங்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து சார்ஜ் இங்கே ஏற்றிட்டு இதிலேருந்து நம்ம வந்து மொபைல் பவர் பேங்க்குக்கு டேட்டா கேபிளை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து அது நம்ம வாங்கி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வர எல்லா இதுலேயுமே lithium ion battery தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சின்னதாக வந்து எஃப்எம் ரேடியோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இதுக்கு three point seven volt lithium ion battery தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து இதுலேயும், அதாவது இதை நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பேட்டரி சார்ஜ் வந்து நிற்காது. ஸோ அப்போ மூலம் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா இதையே நான் வந்து போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்டரி வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ சார்ஜ் வந்து ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுன்னு மட்டும் இல்லை, நிறையா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா lithium ion battery தான் உள்ளே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து அதாவது சார்ஜ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து மாற்றிக்கலாம். இதில் வந்து ஜஸ்ட் வந்து சார்ஜ் ஏற்றணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை எடுத்து விட்டுட்டு அதை வந்து போட்டு சார்ஜும் ஏற்றி நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து இல்லை அப்படின்னா நம்மளை வந்து சார்ஜர் எந்த மாடியூலும் நம்மகிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இதிலையே போட்டு சார்ஜ் ஏற்றியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று லைட்டாக வந்து சார்ஜ் வந்து இப்போதைக்கு போட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுபோக நான் வந்து இதை வச்சு நிறையா வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து எனக்கு இருக்குங்க. இந்த பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுனா வந்து பழைய பேட்டரியிலேருந்து எடுத்தது தான். ஸோ இதனால் நான் சார்ஜ் வந்து போட்டு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இதை வச்சு என்னென்னா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி பேட்டரி யூஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பவர்ஃபுல் டுவெல் வோல்ட் பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் இருக்கும். நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பேட்டரிங்க. பிஎம்எஸ்ஸை வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் பேட்டரி அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. இது வந்து நல்ல ஒரு இப்போ வரைக்கும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. இதை வந்து நீங்கள் பைக் பேட்டரியாக கூட வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே நம்ம லேப்டாப் பேட்டரியை தாங்க ஃபுல்லாக கலட்டி பார்த்திங்கன்னா தெரியும் கலர் கலராக வந்து இருக்கும். ஸோ அதில் உள்ளது தான் இதுவும். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சு அதில் வந்து வச்சு இதை வந்து பண்ணது. ஸோ செம வந்து பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நான் அப்போ வந்து சார்ஜ் வந்து ஏற்றுனது. இது இது சோலாரை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து இதுக்கு வந்து அப்பப்போ வந்து ஏற்றிக்கிடுவேன். நீங்கள் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்னா நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடியூல் வந்து சிங்கிள் பேட்டரிக்குனா இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஏற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மல்டிபிள் பேட்டரியாக வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அடாப்டரை வச்சு வந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். இதில் வந்து டுவெல் வோல்ட் அவுட்புட் வந்துருக்கும். ஆனால் ரொம்ப பயங்கர பவராக வந்துருக்கும். இப்போ நான் இதை வந்து கனெக்ட் பண்ணி காட்டுறேன். பா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பவராக இருக்குன்னு. இது இத்தனைக்கும் seven seven five D C motor. Sound செமையாக காற்று வருது பயங்கரமாக. சப்பா பயங்கரமாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதில் வச்சு தான் செஞ்சது. ஸோ இதை வந்து அதுக்கடுத்து இதனால் கொஞ்சம் சார்ஜ் வந்து ஏற்றலாம். ஏற்றி வந்து இதை எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்தது மூலமாக உங்களுக்கு பயனுள்ள பொருளாக வந்து மாற்றிக்கலாங்க. இதை இப்போ வந்து இந்த ஒரு பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வந்து ஏற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த மாடியூல் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பி மைனஸ் பி ப்ளஸ் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து எடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து போட்டுக்கலாம். இங்கிட்ட வந்து மைனஸ் இது, ஸோ இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் இது. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம நார்மலாக மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஏற்றுற மாதிரி தான். இது நான் பவர் பேங்க்கை வச்சு சார்ஜ் வந்து ஏற்றி காட்டுறேன். இப்போ வந்து இதை வந்து போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரெட் கலர் லைட் எரியுதா? ஸோ அப்படியே வந்து ஏற ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் ஆகுங்க. இது வந்து அப்படியே ப்ளூ கலராக மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சார்ஜ் வந்து ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சார்ஜ் வந்து ஏறட்டும். நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் வந்து சார்ஜ் வந்து ஏறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் இது வந்து எவ்வளோ வந்து ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் எடுத்துக்கிறேன் இதை. ஸோ எடுத்தாச்சு. சரி, ஓகே, இதை வந்து மல்டிமீட்டரை வச்சு நான் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இதை ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் வச்சுட்டு பாருங்கங்க, நம்மளுக்கு டூ பாயிண்ட் செவன் சிக்ஸ் வரைக்கும் வந்து ஏறிடுச்சு. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஏற்றி பார்த்தீங்கனாலே இது வந்து ஒர்க் ஆகும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வந்து செக் பண்ணுறதுக்காக ஏற்றுனது. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வந்து காட்டிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஏறிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும்னு அர்த்தம். இன்னொரு பேட்டரியை வந்து நான் இதில் வந்து போட்டிருந்தேன் சார்ஜுக்கு. ஸோ இதில் வந்து உள்ளதையும் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து இந்த இதே எரியுது. ஸோ அப்போ மூலம் சார்ஜ் வந்து ஓரளவு ஏறி இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் இதை.
இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் எந்த மாதிரி இதோ நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. இது வந்து பாருங்கள், இதுவும் டூ பாயிண்ட் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இது கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து எப்படியும் வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்டே ஏற்றும் போல் வந்து இந்த சார்ஜ் வந்து இதுக்கு ஃபுல்லாகிக்கிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு ஏதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு மோட்டரை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி சின்னதாக மோட்டரை வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு ஃபேனை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதில் வந்து நீங்கள் நல்லா சார்ஜ் வந்து ஏற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒர்க் ஆகுங்க. இதில் வயரை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து lithium ion battery அந்த மாதிரி இதுலனா வந்து இருக்கும், நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், செமையாக வந்து சுற்றுது, நல்லாவும் காற்று வந்து வருதுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதை வந்து நீங்கள் இன்னும் நல்லா சார்ஜ் ஏற்றிக்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி இன்னொரு ரெண்டு பேட்டரி வச்சுருந்தோம். மொத்தம் வந்து நாலு பேட்டரியுமே நல்ல ஒரு கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ ஒரு லேப்டாப் பேட்டரியிலேருந்து இந்த மாதிரி ஒரு நாலு பேட்டரியை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி செய்யலாம். இது ஒரு பேட்டரியோட விலை நூற்றி ஐம்பது ரூபா மாதிரி வரும். அப்படி கணக்கு வச்சாலும் ஒரு முந்நூறு ஒரு அறநூறுவா. ஏன்னா இது வந்து ஹெவியான இதில் உள்ள பேட்டரி. ஸோ அதனால் வந்து நல்ல பவராக இருக்கும், உங்களுக்கு அதிக நாள் லைஃபும் வந்து இருக்கும். ஒரு நாலு பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. ஸோ சர்வீஸ் லேப்டாப் சர்வீஸ் கடைகளில் இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தருவாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டான லேப்டாப் பேட்டரியை வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிருக்கோம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பேட்டரியை வந்து நீங்கள் எடுத்து என்னென்ன தேவையோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சின்னதாக எஃப்எம் ரேடியோவாக இருந்துச்சு, இதுக்கு பின்னாடி வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி தான் தந்திருப்பாங்க. இது வந்து பேர் இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கொசு பேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி வந்து அடிக்க ஒருக்க வந்து போகும். ஸோ அதனால் இந்த மாதிரி lithium ion battery அதுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறையா திங்ஸுக்கு வந்து என்னென்னதுக்கு அதுக்கடுத்து எல்இடி டார்ச் லைட்டு இந்த மாதிரி எதுக்குனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி lithium ion battery அந்த மாதிரி லேப்டாப் பேட்டரி இந்த ஓல்டு பேட்டரிஸில் இந்த மாதிரி இதில் இருந்துன்னா ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ஒரு பேட்டரி போயிருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அது எதுவும் ஆயிருக்காது. அதனால் அது வந்து வேஸ்ட்டுன்னு வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டரியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மாற்றலாம். மோஸ்ட்லி வந்து லேப்டாப் பேட்டரிஸ் வந்து லேப்டாப் சர்வீஸ் கடையில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அவங்க வந்து இ வேஸ்ட்டு அந்த இதில் தான் போடுவாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நல்லா கம்மியான ரேட்டுக்கே தருவாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. அது வந்து ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சே நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக நிறையா வந்து மாற்றிக்கலாம். ஒன்ஸ் வந்து அதாவது நீங்கள் மல்டிமீட்டர் இல்லை அப்படின்னா இதை வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து சார்ஜ் ஏற்றுற மாதிரி ஏதாவது சார்ஜ் ஏற்றுனீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது எது வந்து ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகலை அப்படின்னு. அதுக்கடுத்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து அது நல்லா சார்ஜ் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.